வணக்கம் அன்பு மக்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாத கன்னிராசி பலன்கள். இந்த வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை முதல் ஆனி மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள ஜூன் மாத கன்னிராசி பலன்கள் பற்றி விரிவாக நாம் பார்ப்போம். இந்த ஜூன் மாதம் பதினைஞ்சாம் தேதி சனிக்கிழமை அன்று தமிழ் மாதமான ஆனி மாதம் பிறக்கிறது. ஜூலியன் மற்றும் கிரிகோரியன் நாட்காட்டின்படி ஜூன் மாதம் ஆண்டின் ஆறாவது மாதமாக இருக்கிறது. இந்த ஆறு என்பது சுக்கிரனின் ஆளுகைக்கு உட்பட்ட மாதமாகவும் இருக்கிறது. மற்றும் இதில் இன்னொரு சிறப்பு, சுக்கிர பகவான் தன் சொந்த வீடாக இருக்கும் ரிஷபராசியில் இந்த மாதம் வாசம் செய்கிறார். மேலும் அவரின் காலம் என்பது முப்பது நாட்கள் ஆகும். இந்த மாதத்தின் பெயர் ஜூன், ஜூனோ என்று அழைக்கப்படும் ரோமானிய தெய்வத்தின் நினைவாக வைக்கப்பட்டது. ஜூன் மாதத்தின் பிறப்பு கற்கள் சந்திரகாந்த கல் அல்லது மூன்ஸ்டோன் என்றும் கூறுவார்கள். மற்றும் முற்று, முத்து மற்றும் புத்தம் புதியதாக பிறக்கும் மலர்கள், கொடி மலர்கள், செடி மலர்கள், சிறு சிறு பூக்களாக இருக்கக்கூடியவை மற்றும் ரோஸ் மலர்கள். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னிராசி பலன்கள் பற்றி நாம் பார்க்கும் பொழுது, பொதுவாக கன்னிராசியின் கீழ் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பொதுவாக சாதகமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இருப்பினும் இந்த மாதத்தின் நடுப்பகுதியில் கன்னிராசி மக்களுடைய உடல்நலம் குறித்து சற்று விழிப்புடன் இருப்பது முக்கிய தேவையாகவும் இருக்கிறது. காரணம், இவர்கள் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் சில இவர்களுக்கு கவலையை கொண்டு வந்து சேர்க்கும். சிலருக்கு அறுவை சிகிச்சை நடைமுறைகள் அல்லது விபத்துக்கள் மற்றும் காயங்கள் ஏற்படும் அபாயமும் இருக்கிறது. எனவே கன்னிராசி மக்கள் தங்கள் நல்வாழ்வுக்கு முன்னுரிமை கொடுப்பது இந்த நேரத்தில் அவசியமாக இருக்கிறது. வெளியில் செல்லும் பொழுதும் வரும்பொழுதும் பார்த்து செல்ல வேண்டும். வாகனங்களில் பார்த்து செயல்பட வேண்டும். கூடுதல் செலவுகள் மற்றும் சிரமங்களை தவிர்க்க தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லதாக இருக்கும். இவர்களுக்கு கன்னிராசி மக்கள் தங்களின் மாமியார்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் சூழல் இருக்கிறது என்பதால் இவர்களின் திருமண வாழ்க்கையில் அதிக பதற்றம் ஏற்படும் கூடிய சூழலும் இருக்கிறது. இதனால் இவர்கள் தங்கள் மனைவியுடன் தவறான புரிதலுக்கு வழிவகுக்கும் எந்த விதமான செயலையும் செய்யாமல் இருப்பது அவசியம். தங்கள் தாம்பத்திய உறவில் மோதலை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். இல்லை என்றால் இவர்கள் பலமான எதிர்ப்பை சந்திக்க நேரிடும் வாழ்க்கையில். அதே வகையில் கன்னிராசி மக்களுடைய குடும்ப மோதல் சிலருக்கு நீதிமன்றம் வரை செல்லும் சூழலும் இருக்கிறது. அதனால் கன்னிராசி மக்கள் குடும்பத்தில் சற்று நிதானமாகவும் பொறுமையாக இருந்து தங்கள் காரியங்களையும் கருத்துக்களையும் செயல்படுத்த வேண்டும். எல்லையில் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். ஆகையால் இந்த கருத்தில் இதை தங்கள் மனதில் கொண்டு தங்களின் துணையுடன் இவர்கள் நோக்கமறிந்து பேசவும் பழகவும் செய்தல் அவசியம். இதனால் இவருடைய குடும்ப வாழ்க்கை சாதகமாக மகிழ்வாக அமையும் மற்றும் தங்கள் காதல் உறவுகள் ஆழமடையும். மேலும் கன்னிராசி மக்கள் தங்கள் அன்புக்கு உரியவர்களுக்காக அதிக தூரம் செல்ல இவர்கள் தயாராக இருப்பார்கள். கன்னிராசி மக்களின் வேலைகளை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் உட்பட புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாகி உங்களை மகிழ்ச்சிக்கு உட்படுத்தலாம். வணிக வியாபாரத்தும் இருக்கும் கன்னிராசி மக்கள் தொலைதூர பயணங்களால் ஆதாயம் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது மற்றும் இவர்களின் பொருளாதார நிதி விவகாரங்களை நிலையானதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே கன்னிராசி மக்கள் தங்கள் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது இந்த நேரத்தில் புத்திசாலித்தனம். இல்லை என்றால் அதிக செலவுகள் காரணமாக மனக்குழப்பம், உடல் சோர்வு மற்றும் நிதி பின்னடைவு ஏற்படும். இதனால் சிலர் கடன் வாங்க வேண்டிய சூழலுக்கு உள்ளாவார்கள். கன்னிராசி மக்கள் எப்பொழுதும் தங்களது தன்னம்பிக்கை பற்றி கொண்டு வாழுங்கள். எந்த சூழ்நிலையும் சூழ்நிலையிலும் கன்னிராசி மக்கள் தங்களை பலவீனமாக பார்ப்பதையும் தன்னம்பிக்கை விடுவதையும் தவிர்க்க வேண்டும். ஜூன் மூணாம் தேதி வியாழன் அதன் எரிந்த நிலையிலிருந்து உதய நிலைக்கு நகரும் சமயத்தில் கன்னிராசி மக்களுடைய வணிக முயற்சிகளுக்கு தனித்துவமான அபரிமிதமான நன்மைகளை அவர் தருவார் என்று நீங்கள் எதிர்பார்க்கலாம், நம்பலாம். குறிப்பாக கன்னிராசி மக்கள் ஏற்கனவே விசாவிற்கு விண்ணப்பித்திருந்தால் அதற்கு உண்டான தேவைகள் யாவும் இப்பொழுது வந்து அடையும். உங்களது பயண ஏற்பாடுகளை நீங்கள் செய்யலாம். இந்த மாதம் வெளிநாட்டு பயணத்திற்கான உங்களின் விருப்பத்தை நிறைவேற்ற முடியும். அதற்கு தகுந்த சூழல் கனிந்து வருகிறது. இந்த காலகட்டத்தில் விசா பெறுவது உங்கள் முகத்தில் மகிழ்ச்சியை தரும். கூடுதலாக நீங்கள் சில மதத்தலங்கள் மற்றும் அழகான இடங்களை ஆராய்வதற்கான வாய்ப்புகளை பெற்று மகிழ்வீர்கள். கன்னிராசி மக்களுடைய தொழில் சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதம் கன்னிராசி மக்கள் தங்கள் தொழில் வாழ்க்கையில் அடிப்படையில் ஸ்திரத்தன்மை ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. கன்னிராசி மக்களுடைய பத்தாம் வீட்டின் அதிபதியான புதன் ஒன்பதாம் வீட்டில் நிலை பெறுகிறார். அதாவது உங்களை மேலும் நிலைநிறுத்த உங்கள் வேலையை மிகவும் பயனுள்ள முறையில் மேம்படுத்துவதில் கன்னிராசி மக்களுடைய கவனம் செலுத்த வேண்டும். இதனால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் யாவும் சாத்தியமாகும். நீங்கள் எதிர்பார்த்த விருப்பங்கள் யாவும் உங்களுக்கு சாத்தியமாகும். அதாவது சிலருக்கு இடமாற்றத்திற்கான சாத்தியம். குறிப்பாக நீங்கள் அரசாங்க வேலையில் இருந்தால் அது சார்ந்த இடமாற்றம் உங்களுக்கு சாத்தியமாகும் இந்த நேரத்தில். குறிப்பாக கன்னிராசி மக்களுக்கு ஜூன் பதினாலு வரை துறை மாற்றங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நீங்கள் துறை சார்ந்து உங்களுடைய மாற்றங்களுக்கு விண்ணப்பித்து அதில் நீங்கள் வெற்றி அடையலாம். அதன் பிறகு புதன் தனது சொந்த ராசியில் பத்தாம் வீட்டில் நுழைவார். இந்த சமயத்தில் கன்னிராசி மக்களின் வேலையில் உள்ள பதற்றத்தை நீக்கி தங்களின் வேலை நிலையை பலப்படுத்துகிறார் புதன் பகவான். அதேபோல் கன்னிராசி மக்களும் தங்கள் பணிகளை விடாமுயற்சியுடனும் பொறுப்புடனும் செய்து முடித்து நற்பெயரை ஈட்டுவார்கள். கன்னிராசி மக்களின் அசைக்க முடியாத தன் தன்னம்பிக்கை மேலும் வெளிப்படும். ஜூன் பதினைஞ்சாம் தேதி சூரியன் மிதுன ராசியில் பத்தாம் வீட்டில் நுழைகிறார். இதனால் அரசாங்க வேலைவாய்ப்புகளுக்காக உள்ள சாத்தியக்கூறுகளை நீங்கள் அடைவீர்கள். கன்னிராசி மக்கள் ஏற்கனவே அரசு வேலையில் இருந்தால் உங்களின் பதவி உயர்வை இப்பொழுது நீங்கள் வாங்கலாம், மகிழலாம். சம்பள உயர்வையும் சேர்த்து நீங்கள் பெற்று நலமுடன் வாழலாம். கன்னிராசி மக்கள் வணிக வியாபாரத்தில் ஈடுபடுபவர்களுக்கு ராகு இந்த மாதம் முழுவதும் ஏழாம் வீட்டில் அமர்வதால் உங்கள் புத்தி கூர்மையடையும். வியாபாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். மற்றவர்களால் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள். அவை யாவும் உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடும். ஜூன் மாதத்தின் மூணாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் தனது உயர்ந்த ஸ்தானத்திற்கு மாறுகிறார். குறிப்பாக ஏழாவது வீட்டின் அதிபதியான வியாழன் ஒன்பதாம் வீட்டில் உதயத்தில் தோன்றுவதன் காரணமாக கன்னிராசி மக்களுடைய வணிக வாய்ப்புகளை அவர் மேம்படுத்துகிறார். நீங்கள் நினைத்தது யாவும் நடக்கக்கூடிய சூழல் கன்னிராசி மக்களுக்கு அமைகிறது. மற்றும் உங்கள் வணிகம் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி அடையும் என்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதற்காக உழைக்கலாம். எவ்வளவு உழைக்கிறீர்களோ அவ்வளவு நீங்கள் ஆதாயத்தை பெறக்கூடிய சூழலும் இருக்கிறது. மேலும் கன்னிராசி மக்கள் தங்கள் திட்டங்கள் யாவும் வெற்றி அடையும், வெற்றியுடன் நிறைவடையும். ஏதேனும் நிலுவையில் உள்ள பணிகளும் இந்த நேரத்தில் நலமாக உங்களால் முடித்து வைக்கப்படும். இதனால் கன்னிராசி மக்களுடைய வணிகத்தில் முன்னேற்றத்தை எளிதாக்கும், ஆதாயத்தை பெருக்கி நலமுடன் சேமிப்பில் உயர்வார்கள். கன்னிராசி மக்களுடைய பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த மாதம் உங்களது பொருளாதார நிதிநிலையை கருத்தில் கொள்ளும்போது அது மிதமானதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் கன்னிராசி மக்களின் பன்னிரெண்டாம் வீட்டில் சனி பகவான் தனது முழு செல்வாக்கை செலுத்தும் வகையில் ஆறாவது வீட்டில் அமர்ந்துள்ளார். இந்த நிலையால் உங்களுக்கு அதிக செலவுகளை அவர் ஏற்படுத்தலாம். இதனால் கன்னிராசி மக்களின் வங்கியில் கடன் வாங்குவது அல்லது குறிப்பிட்ட தேவைகளுக்காக யாரிடமாவது கடன் பெறுவது பற்றி சிந்தித்து செயல்பட வேண்டிய சூழலும் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் கடன்கள் குவிவதற்கான சாத்திய கூறுகளும் இருக்கிறது என்பதை உணர வேண்டும். எனவே பொருளாதார நிதி பதிவுகளை பராமரிப்பது மற்றும் அதுக்கு சாதகமாக இருக்கும் கடனின் அளவை மதிப்பீடு செய்வது உங்களுக்கு அவசியமாகிறது. ஆகவே கன்னிராசி மக்கள் வருங்காலத்தில் கடன் சுமையாகிவிடும் என்பதால் அதிக கடன் வாங்குவதை தவிர்ப்பது இன்றைய நேரத்தில் புத்திசாலித்தனமான காரியமாக இருக்கும். அதே நேரத்தில் கன்னிராசி மக்களின் நேர்மையான செயல்பாடு உங்களின் முந்தைய கடனை திருப்பி செலுத்த நீங்கள் விடாமுயற்சி செய்வீர்கள். கன்னிராசி மக்களுடைய ஒன்பதாம் வீட்டில் வாசம் செய்யும் நான்கு கிரகங்களின் சேர்க்கை உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். கூடுதலாக எட்டாவது வீட்டில் அமர்ந்துள்ள செவ்வாய் கன்னிராசி மக்களுக்கு எதிர்பாராத நிதி ஆதாயங்களை கொண்டு வந்து சேர்க்கவும் கூடும். இருப்பினும் சனி மற்றும் செவ்வாயின் தாக்கம் காரணமாக லாபத்திற்கு பதிலாக சாத்தியமான இழப்புகளை தடுக்க முன்னெச்சரிக்கையுடன் இருப்பதும் அவசியம். கன்னிராசி மக்கள் பங்கு சந்தையில் ஈடுபடும் முன் சற்று எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் அந்த நிறுவனம் சார்ந்து விவேகமாக செயல்படுவது அவசியமாகிறது. உங்கள் கவனமான அணுகுமுறை சாத்தியமான நிதி பின்னடைவிலிருந்து உங்களை காப்பாற்றும். மேலும் இந்த மாதம் உங்களது பயணங்கள் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும் சூழலும் இருக்கிறது. ஆகவே சற்று எதிலும் எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் உங்களுடைய நிதி சார்ந்து நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கன்னிராசி மக்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதம் கன்னிராசி மக்கள் தங்களின் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. எனவே கன்னிராசி மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் ஒவ்வொரு காரியத்திலும் செயல்படுவது அவசியமாகிறது. கன்னிராசி மக்களின் ஆறாவது வீட்டில் சனியின் இருப்பினால் கடுமையான நோய் தொற்று ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை அது குறிக்கிறது. ஆகவே நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை அலட்சியம் செய்வதும் மற்றும் புற ஒழுக்கம் அக ஒழுக்கம் தவறிய வாழ்க்கையை பழகுவதும் பழகுவதுமாக இருப்பதும் சனியின் தாக்கத்தால் உடல்நலக் கோளாறுகள் மற்றும் நீண்டகால நோய் உருவாக வழிவகுக்கும் என்பதை உணர்ந்து உங்களுடைய ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். மாறாக நல்லதொரு பழக்கத்தை தங்களின் வாழ்வில் ஈடுபட்டு மற்றும் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மூலம் கன்னிராசி மக்கள் சனியின் பாதகமான தாக்கத்தால் உருவாகும் நோயிலிருந்து நிவாரணம் பெறலாம். இருப்பினும் செவ்வாய் எட்டாவது வீட்டை ஆக்கிரமித்து அறுவை சிகிச்சைக்கான சாத்தியமான தேவையை பரிந்துரைக்கிறது உங்களுக்கு. ஆகவே சற்று எச்சரிக்கையாக இருங்கள். நடக்கும் போதும் வாகனங்களில் செல்லும் போதும் பயணத்திலும் அக்கறையுடன் இருப்பது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைகள் மற்றும் உடல் காயங்களை சந்திக்க நேரிடும். இதனால் வாகனங்களை வேகத்துடன் ஓட்டுவது மற்றும் விபத்துகளை தடுக்க வேக வரம்புகளை கடைபிடிப்பது கட்டாயமாகும். நடந்து செல்லும் போதும் இடதுபுறம் வலதுபுறம் பார்த்து ஒழுங்காக ஓரமாக நிதானமாக நடந்து செல்வது அவசியமாகிறது கன்னிராசி மக்களுக்கு. கன்னிராசி மக்கள் இந்த முன்னெச்சரிக்கைகளை கடைபிடிப்பது இந்த ஜூன் மாதத்தின் பிற்பகுதியில் பல்வேறு உடல்நல கவலைகளை தணிக்க உதவும் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். கன்னிராசி மக்களுடைய காதல் மற்றும் திருமணம், தனிப்பட்ட உறவுகள் என்று பார்க்கும்போது கன்னிராசி மக்கள் தற்போது காதல் உறவு இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு அந்த காதல் உறுதியளிக்கிறது. உங்கள் அன்புக்குரியவர் உங்கள் இதயத்துடன் ஒரு ஆழமான தொடர்பை பேணுவார். மேலும் நீங்கள் ஒன்றாக ஒருவராக நீங்கள் வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். தம்பதிகள் இருவரும் மனம் ஒத்து நலமுடன் வாழ்வீர்கள். இது ஒரு உண்மையான மற்றும் நீடித்த அன்பை குறிக்கும் வகையில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் துணைக்காக நீங்கள் எதையும் செய்வதில் உற்சாகமாக இருப்பீர்கள். கன்னிராசி மக்களுடைய பரஸ்பர மரியாதை மற்றும் புரிதல் ஆகியவை உங்கள் உறவின் அழகை மெருகூட்டி காட்டும். இந்த காலத்தில் உங்கள் அன்புக்குரியவரை உங்கள் குடும்பத்திற்கு அறிமுகப்படுத்தவும் நீங்கள் பரிசீலிக்கலாம். உங்களின் குடும்பம் அங்கு அவர்கள் அன்பான வரவேற்பை பெறுவார்கள். உங்கள் காதலிக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் அங்கு. இந்த மாதம் திருமண வாய்ப்பு மற்றும் வலுவான உறவுகளும் உறவுகளை உருவாக்கும் வாய்ப்பும் கன்னிராசி மக்களுக்கு இருக்கிறது. இதனால் கன்னிராசி மக்கள் தனிமையில் இருப்பவர்களுக்கு சாதகமான திருமண வாய்ப்புகளையும் கொண்டு வந்து சேர்க்கிறது இந்த ஜூன் மாதம். இருப்பினும் நீங்கள் ஏற்கனவே திருமணமானவராக இருந்தால் உங்கள் திருமண வாழ்க்கையில் சில சவால்களை நீங்கள் சந்திக்க தயாராக இருங்கள். ராகு பகவான் ஏழாவது வீட்டில் அமர்ந்து ஒரு புறம் சனியும் மறுபுறம் செவ்வாயும் இருப்பதால் ஏழாவது வீட்டில் அசௌகரியம் மற்றும் சாதகமற்ற சூழல்களை இந்த கிரக நிலைகள் ஏற்படுத்தும். எட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயும் சும்மா இருக்க மாட்டார். உங்களுடைய தேகத்தை பதம்பாக்க அவர் தயாராக இருக்கிறார். இந்த காலகட்டம் உங்களது திருமண வாழ்க்கைக்கு சிறிது தொந்தரவாக இருக்கலாம். கன்னிராசி மக்களுடைய துணைவி அல்லது துணைவர் உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் இந்த நேரத்தில். மேலும் கன்னிராசி மக்கள் தங்களின் சூழல் தரும் நிலையில் தேவையற்ற நடத்தை மாற்றங்களுக்கு உள்ளாகலாம். ஆகவே சற்று உங்களுடைய ஒழுக்கம் தவறாமல் எதிலும் தனித்துவமாக இருக்க பாருங்கள். இது உங்கள் திருமண உறவை நேரடியாக பாதிக்கும். தவறான புரிதல்கள் அதிகரித்து உறவில் பதற்றம் ஏற்படலாம். இருப்பினும் குரு பகவான் உங்கள் உறவை காப்பாற்ற முயற்சிகளை மேற்கொள்வார். ஏனென்றால் அவர் ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்கள் தந்தை ஸ்தானத்திலிருந்து உங்களை காப்பதற்கு உண்டான எல்லா முயற்சிகளையும் அவர் செய்வார். எனவே கன்னிராசி மக்கள் தங்கள் திருமணத்தை பாதுகாக்கவும் உங்கள் மனைவியுடன் தரமான தருணங்களை அனுபவிக்கும் உருவாகும் சூழ்நிலையை கவனமாக நீங்கள் கையாள்வது முக்கியமான ஒரு அம்சமாக தெரிகிறது. உங்கள் குழந்தைகளை பற்றிய சில நேர்மறையான செய்திகளையும் நீங்கள் பெறலாம். ஆனால் அவர்களுடன் நட்பாக பழகுவதை நினைவில் கொள்ளுங்கள். எப்பொழுதும் நட்பாக பழகுங்கள். ஏனெனில் கடுமையான வார்த்தைகள் சாதகமற்ற பதிவை உங்களுக்கு அவர்களிடம் திரும்பி வரும். குடும்ப நல்லிணக்கத்தில் கவனம் செலுத்துவது உங்கள் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கன்னிராசி மக்களுடைய குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்று பார்க்கும்பொழுது இந்த மாதம் கன்னிராசி மக்களுடைய குடும்ப விஷயங்களை பொறுத்தவரை மிதமான இயல்புடையதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டில் அமர்வதால் குடும்பத்துடன் நீண்ட பயணங்களை மேற்கொ மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை அவர் உருவாக்குகிறார். நீங்கள் கோயில்களுக்கு பயணங்களை திட்டமிடலாம் அல்லது அழகிய இடங்களை சுற்றி பார்க்க செல்லலாம். மேலும் இந்த குடும்ப விடுமுறைகள் உங்களுக்கு அபரிமிதமான மகிழ்ச்சியை தரக்கூடும். உங்கள் திட்டங்கள் ஏற்கனவே இயக்கத்தில் இருக்கலாம். மேலும் ஜூன் பன்னெண்டாம் தேதி சுக்கிரன் பத்தாம் வீட்டிற்கு செல்கிறார். உங்கள் குடும்ப உறுப்பினரின் சுறுசுறுப்பான ஈடுபாட்டால் குடும்ப வணிகங்கள் வெற்றிக்கு வழிவகுக்கும். குரு பகவான் நான்காவது வீட்டை ஆட்சி செய்து ஒன்பதாம் வீட்டில் வசிப்பதால் வணிக நடவடிக்கைகள் மூலம் குடும்ப வருமானம் அதிகரிக்கும் மற்றும் சொக்கு சொத்து வாங்குவதற்கான கதவுகள் திறந்து உங்களுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பை வழங்கும். செவ்வாய் தனது சொந்த ராசிக்குள் எட்டாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் பல்வேறு ஆதாரங்களிலிருந்தும் உங்கள் தந்தைக்கு நிதி ஆதாயங்களை கொண்டு வரும் திறன் உள்ளது. இருப்பினும் அவர் தனது நல்வாழ்வுக்கு முன்னுரிமை அளிப்பது முக்கியமாக காரணியாக இருக்கிறது. காரணம், இந்த வேலைவாய்ப்பு தங்களின் உடல்நல சவால்களை ஏற்படுத்தக்கூடும். உங்கள் உடன் பிறந்தவருடனான உங்கள் உறவுகள் இந்த நேரத்தில் மிகவும் இணக்கமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்களுடன் தரமான நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு இந்த நேரம் வழங்குகிறது. கூடுதலாக நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு கணிசமான நேரத்தை ஒதுக்குவீர்கள். அவர்களுடன் கலந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் சாதகமானதாக இருக்கும். உங்கள் ராசியில் கேதுவின் இருப்பு மீண்டும் மீண்டும் இத்தகைய உணர்வுகளை தூண்டும் என்பதால் உங்களை தனிமைப்படுத்திக் கொள்வதை எதிர்ப்பது மிகவும் அவசியமாகும். எப்பொழுதும் உறவுடன் கலந்திருங்கள். மாறாக எப்பொழுதும் மற்றவருடன் தொடர்பில் இருப்பதில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் அது கன்னிராசி மக்களுடைய மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைக்கு பங்களிக்கும். அது ஒரு உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தரும். கன்னிராசி மக்களுக்கு ஆலோசனை மற்றும் பரிகாரம் என்பது சனிக்கிழமை நீங்கள் எறும்புகளுக்கு இனிப்பு கலந்த அரிசி மாவை உணவளிக்க வேண்டும். புதன்கிழமை திருநங்கைகளுக்கு தானம் செய்து அவர்களின் ஆசி பெறவும். வெள்ளிக்கிழமை சுமங்கலி பெண்களை வணங்கி அவர்களுக்கு பால் பாயசம், பால்கோவா போன்ற இனிப்புகளை விநியோகிக்கவும். புதன்கிழமை அன்று உங்கள் இரு கைகளாலும் தாய்ப்பத்திற்கு ஊற வைத்த முழு பச்சை பயிரை வழங்கி அவர்களது மனதை திருப்திப்படுத்துங்கள். உங்கள் பக்கம் யாவும் நலமாக நடக்கும். நீங்கள் சுகமாக வாழக்கூடிய சூழல் இருக்கிறது.
ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். வணக்கம், நன்றி.